Hi எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு ஒரு காம்போ ரெசிபி தான் பார்க்க போறோங்க. பூரி வித் சென்னா. எப்பவுமே நம்ம பூரிக்கு கிழங்கு மசாலா தான் சாப்பிடுவோம். இது மாதிரி சென்னா வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க. கட்டாயமாக செஞ்சு பாருங்க, சுவையாகவே இருக்கும். ஸோ ரொம்ப சுலபமாகவே செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. சென்னா செய்யறதுக்கு முதல்ல வெள்ளைக்கடலையை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன் நான். பாருங்க நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு சென்னா எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 5 விசில் போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு ஸ்டீம் இறங்குனதும் பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு அது அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேங்க, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 3 விசில் கூட நீங்கள் விட்டுக்கலாங்க. ஒரு 2 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது 5 விசில் போட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரிக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் நான் 2 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேங்க, கோதுமை மாவு. நீங்கள் மைதா மாவு கூட செய்யலாம். இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. உப்புமா செய்கிற ரவை தாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நம்ம செய்யும்போது நமக்கு பூரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் குடிக்காமல் நல்லா வருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா பூரி மாவு பதத்துக்கு நல்லா கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தாங்க நமக்கு பூரி நல்லா வரும். சப்பாத்தி மாதிரி ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, சூப்பராக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சிருவோம். அதுக்குள்ளே நம்ம சென்னா ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். மாவும் கொஞ்சம் ஊறி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ரவையெல்லாம் நல்லா ஊறி வரும். இப்போ சென்னா செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே பெரிய வெங்காயம் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நான் இது மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம இதை வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால நான் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு கல்பாசி, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கட்டாயமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ பூண்டு பெருசாக இருந்ததுனால 4 பல் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சைஸில் சேர்க்குறீங்கன்னா ஒரு 8 சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினாவை சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்து செய்யும்போது நல்லா மணமாக இருக்குங்க. நமக்கு அந்த ஹோட்டல் டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லும் கிடைக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா இது மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ கடலையும் நல்லா வெந்திருக்கு. 5 விசில் வந்து ஸ்டீம் அடங்கியிருக்கு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆறுன வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டிங்கன்னா கட்டாயமாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது அடி பிடிச்சிக்கும். அதோட பச்சை வாசனை போகிறது அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலாலாம் கருகிடும். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறீங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இது காரம் இருக்காதுன்றதுனால நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே அரைச்சி வச்ச வெங்காய தக்காளி விழுதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது வேகணும்னு அவசியம் இல்லைங்க. ஏற்கனவே நம்ம வதக்கிட்டு தான் இதை அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை கலந்து கொடுங்க.
இப்போ இது கூடவே தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கடலை வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அது பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது கூடவே வேக வச்ச கடலையை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி அலசின தண்ணி மட்டும் நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதோட சேர்த்துக்கிறேன். தண்ணி நிறைய சேர்த்துற வேண்டாம். மீடியமான அளவுக்கு ஒரு கப்பு அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுடலாம். ஸ்டீம் அடங்கினதும் திறந்து பார்ப்போம். இப்போ 5 விசில் வந்து ஸ்டீம் அடங்கியிருக்கு. அவ்வளோதான், சூப்பராக நம்ம சென்னா ரெடியாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வெந்து வந்திருக்கு. நம்ம ஊற்றின ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இது கூட நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் கொஞ்சமாக புதினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்துட்டு இது ஒரு கொதி வந்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான சென்னா ஹோட்டல் டேஸ்ட்டில் ரெடி ஆகிருச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மெத்தடில் கட்டாயமாக ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு நீங்களே எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். குழந்தைங்க அடிக்கடி விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி கொடுத்தா உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ பூரி ரெடி பண்ணிடலாங்க. மாவு இங்கே ரவையோடு சேர்ந்து நல்லா ஊறி ரெடியாகி இருக்குங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதிலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து பூரி எந்த அளவுக்கு செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்து உருட்டிக்கலாம்.
இப்போ இதை பூரி கட்டையில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதை தேய்க்கிறதுக்கு நான் இன்னைக்கு கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த பூரி வந்து மைதா மாவில் கூட செய்யலாங்க, உங்கள் விருப்பம்தான். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிட வேண்டாம். மாவு தேய்ச்சிட்டு இதே மாதிரி ரெண்டு கையிலையும் சேர்த்து தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற வர மாவுலாம் கீழே உதிர்ந்துரும். அதோடய நம்ம சேர்த்துட்டோம்னா எண்ணெயெல்லாம் முழுசாக ஸ்பாயில் ஆகிடும். அதே மாதிரி மாவு எண்ணெயில் சேர்க்கும்போது நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அது மாதிரி சேர்க்கும்போது தான் இது மாதிரி பூரி உப்பலாக வரும். அதே மாதிரி சூடாக இருக்க எண்ணெயில் போடும்போது தான் பூரி எண்ணெயும் குடிக்காமல் மொறு மொறுவாக நல்லா சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் வரும். ரெண்டு பக்கமும் ஈவனாக இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க மாவுலையும் பூரி ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. சூப்பராக பூரியும் ரெடி ஆகிருச்சு. நாளைக்கே இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கட்டாயமாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பூரியும் சென்னாவும் ரெடியாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில் செய்யறதும் ரொம்பவே சுலபந்தாங்க. கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.